Tamil Panchangam March 27, 2025. Panguni 13, வியாழக்கிழமை. நட்சத்திரம் அதிகாலை 2 மணி 29 நிமிடம் வரை அவிட்டம், பின்னர் சதயம். திதி அதிகாலை 1 மணி 43 நிமிடம் வரை துவாதசி, இரவு 11 மணி 3 நிமிடம் வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. நல்ல நேரம் பகல் 10 மணி 30 நிமிடம் முதல் 11 மணி 30 நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 6 மணி 30 நிமிடம் முதல் 7 மணி 30 நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4 மணி 34 நிமிடம் முதல் 5 மணி 22 நிமிடம் வரை. ராகு காலம் பகல் 1 மணி 44 நிமிடம் முதல் 3 மணி 15 நிமிடம் வரை. யமகண்டம் காலை 6 மணி 11 நிமிடம் முதல் 7 மணி 42 நிமிடம் வரை. குளிகை காலை 9 மணி 13 நிமிடம் முதல் 10 மணி 43 நிமிடம் வரை. சந்திராஷ்டமம் பூசம் ஆயில்யம் மாத சிவராமன் பிரதோஷம். நன்றி, வணக்கம்.